இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸாக பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கும் மறக்காம ஒரு லைக் கொடுத்துடுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு பிறகு தமிழகத்தில் கோவிட் பாதிப்பு எதுவும் பதிவாகாத நாள் எது? இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு பிறகு தமிழகத்தில் கோவிட் பாதிப்பு எதுவும் பதிவாகாத நாள் எது? ஆப்ஷன் ஏ ஜூன் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆப்ஷன் பி இருபத்தி ஐந்து ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆப்ஷன் சி இருபத்தி எட்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆப்ஷன் டி இருபத்தி ஏழு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு பிறகு தமிழகத்தில் கோதி கோவிட் பாதிப்பு எதுவும் பதிவாகாத நாள் எது? கேள்விக்கான சரியான பதில் இருபத்தி ஆறு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அடுத்ததான் இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். விளாடிவோஸ்டாக் சென்னை வழித்தடம் வழித்தடமானது எதன் வழியாக செல்கின்றது? விளாடிவோஸ்டாக் சென்னை வழித்தடமானது எதன் வழியாக செல்கின்றது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். ஆப்ஷன் ஏ அரபிக்கடல், ஆப்ஷன் பி ஜப்பான் கடல், ஆப்ஷன் சி கருங்கடல், ஆப்ஷன் டி பாரசீக வளைகுடா. விளாடிவோஸ்டாக் சென்னை வழித்தடமானது எதன் வழியாக செல்கிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஜப்பான் கடல். அடுத்ததான் இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். Rebels Against the Raj, Western Fighters for India's Freedom என்ற புத்தகத்தினை எழுதியவர் யார்? Rebels Against the Raj, Western Fighters for India's Freedom என்ற புத்தகத்தினை எழுதியவர் யார்? Option A Teesta Setalvad, option B Ramachandra Guha, option C Romila Thapar, option D Ram Sharan Sharma. Rebels Against the Raj, Western Fighters for India's Freedom என்ற புத்தகத்தினை எழுதியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ராமச்சந்திர குஹா.
அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். தமிழக காவல்துறையின் புதிய தமிழக காவல்துறையின் புதிய தலைமை இயக்குனர் யார்? தமிழக காவல்துறையின் புதிய தலைமை இயக்குனர் யார்? Option A Sandeep Rai Rathore, option B Sheetal Akhtar, option C Senthilvelan, option D Shankar Jiwal. தமிழக காவல்துறையின் புதிய தலைமை இயக்குனர் யார்? கேள்விக்கான சரியான பதில் சங்கர் ஜிவால். அடுத்ததான் இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, தமிழக அரசானது மரம் மற்றும் காடுகளின் பரப்பை அதிகரிப்பதற்கான இலக்காக விதித்துள்ள சதவீதம் எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ நாற்பது சதவீதம், ஆப்ஷன் பி ஐம்பது சதவீதம், ஆப்ஷன் சி முப்பத்தி மூன்று சதவீதம், ஆப்ஷன் டி இருபத்தி ஐந்து சதவீதம். தமிழக அரசானது மரம் மற்றும் காடுகளின் பரப்பை அதிகரிப்பதற்கான இலக்காக விதித்துள்ள சதவீதம் எது? கேள்விக்கான சரியான பதில் முப்பத்தி மூன்று சதவீதம். அடுத்ததான் இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். விரிவாக்கப்பட்ட உற்பத்தியாளர்கள் பொறுப்பு இபிஆர் அங்கீகார மதிப்பினை பெற்ற நாட்டின் முதல் நகர்ப்புற அமைப்பு எது? விரிவாக்கப்பட்ட உற்பத்தியாளர்கள் பொறுப்பு அங்கீகார மதிப்பினை பெற்ற நாட்டின் முதல் நகர்ப்புற அமைப்பு எது? Option A Indore, option B Jaipur, option C Agra, option D Mumbai. விரிவாக்கப்பட்ட உற்பத்தியாளர்கள் பொறுப்பு அங்கீகார மதிப்பினை பெற்ற நாட்டின் முதல் நகர்ப்புற அமைப்பு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஜெய்ப்பூர். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம்.
த்ரெட்ஸ் ஆப் த்ரெட்ஸ் செயலியினை அறிமுகப்படுத்தியுள்ள நிறுவனம் எது? த்ரெட்ஸ் செயலியினை அறிமுகப்படுத்தியுள்ள நிறுவனம் எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ முகநூல், option B Twitter, option C Microsoft, option D Google. Threads செயலியினை அறிமுகப்படுத்தியுள்ள நிறுவனம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ முகநூல். அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஜிமெக்ஸ் என்பது இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே மேற்கொள்ளப்படும் கூட்டு இராணுவ பயிற்சியாகும்? ஜிமெக்ஸ் என்பது இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே மேற்கொள்ளப்படும் கூட்டு இராணுவ பயிற்சியாகும்? Option A. இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A Japan, option B Jordan, option C Gambia, option D Jamaica. JIMEX என்பது இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே மேற்கொள்ளப்படும் கூட்டு இராணுவ பயிற்சியாகும்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஜப்பான். அடுத்ததா இன்னைக்கான கடைசி கேள்வி, ஒன்பதாவது கேள்வி. பாஸ்டில் தினம் பாஸ்டில் தினம் எந்த நாட்டில் கொண்டாடப்படுகிறது? பாஸ்டில் தினம் எந்த நாட்டில் கொண்டாடப்படுகிறது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். Option A Italy, option B America, option C France, option D England. இன்னைக்கான கடைசி கேள்வி, ஒன்பதாவது கேள்வி. பாஸ்டில் தினம் எந்த நாட்டில் கொண்டாடப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் பிரான்ஸ்.